இந்த வருடத்தில் இதுவரை நடந்துள்ள சில சம்பவங்களை குறித்து போதகர் கூறும் தகவல் என்ன என்பது பற்றி நாம் பார்ப்போம் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் நம்ம இந்தியாவில் நடந்திருக்குது அதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன் அதாவது சென்னை உயர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க இந்த தீர்ப்பை நான் விமர்சிக்க விரும்பல ஆனா இந்த தீர்ப்பை பத்தி உங்களுடைய ஆலோசனைக்கு விட்டுறேன் ஆபாச படம் பார்த்தால் தவறில்லை தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து பார்ப்பது ஒரு நேரம் தவறாகாது அதை யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணாலோ அவங்களுக்கு அனுப்பினாலோ அதுதான் தவறாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இதை எப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க நைன்டீஸ்ல அதாவது தொண்ணூறுகளில் இருந்த பிள்ளைகள் சிகரெட் பிடிக்கிறதுக்கு குடி பழக்கத்திற்கு எப்படி அடிமையாக இருந்தார்களோ அதே மாதிரி இந்த டூ கே கிட்ஸ் ரெண்டாயிரத்துக்கு இருக்கிற கிட்ஸ் எல்லாமே பிள்ளைகள் எல்லாமே ஆபாச பணத்திற்கு அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள் ஸோ அவங்கள குற்றப்படுத்தக்கூடாது இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு ஆனால் முயற்சிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இது ஒரு பக்கம் அந்த தீர்ப்பு இருக்கட்டும் அதோடைய கருத்துக்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கட்டும் பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்கன்றது நல்லா கவனிங்க சொல்லிக்கிட்டே இருக்கும் திருப்பி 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 ஃபோனுங்கிறது மஸ்ட் இடத்துக்கு வந்துருச்சு ஆனால் எப்படி யூஸ் பண்றாங்கன்றதை பாருங்க போன் இல்லாமல் இருக்க முடியாது ஸ்கூல்ல இருக்கிற எல்லாமே போன்ல இருக்கிறாங்க ஏன்னா கொஞ்சம் ஸ்கூல்ஸுக்குமே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லை இருக்கு அவங்க திருப்பி பழைய டைரி மெத்தடை ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் டைரியில் எழுதி அனுப்பி கூடுமான வரைக்கும் பிள்ளைங்க கையில் போன் கொடுக்காதபடி ஸ்கூல்ஸ் செஞ்சாங்கனாலே ஓரளவுக்கு எதுவும் வரும் ஏன்னா அந்த ஸ்கூல்ஸ்காரங்க போன் கொடுக்கணும்னு சொன்னதுனாலதான் பெற்றோர் வேற வழி இல்லாம போன் வாங்கி கொடுக்குறாங்க ஸ்கூல்ஸ் இந்த போனை ஸ்கூலுக்கு கொண்டு வராதிங்கன்னு அவாய்ட் பண்றாங்க உங்க பெற்றோர் நம்பர் கொடுங்கன்னு சொல்றாங்க ஆனா இது வேற வழி இல்ல தகப்பன் வெளியே இருக்காரு தாய் வேலைக்கு போறாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேற வழி நம்ம பிள்ளைகளுக்கு போன் வாங்கி கொடுக்கற கண்டிஷன் ஆகுது அதனால திருப்பி பழைய மெத்தட் எல்லாத்தையும் டைரிய எழுதி அனுப்பி பெற்றோர்ட்ட பல ஸ்கூல் இன்னொரு ஃபாலோ பண்றாங்க எவ்வளவு பிள்ளைகள் கையில் ஏன்னா கோட்றதுதான் தான் சொல்லியிருக்கு இருந்து அவங்களுக்கு வெளியே வருவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்கன்னு பாருங்கன்னு சொல்லி பெற்றோர் நாம ஸ்கூல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான காரியத்தை செய்யலாம் கூடுமான வரைக்கும் இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல பிள்ளைகள் கையில ஃபோன்ஸ் போடுறதோடு ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் பிள்ளைகள் என்ன போன் போகாமல் தடுப்பதற்கு ஏதாவது நம்ம செய்யலாம் அதாவது சொன்ன மாதிரி டைரி ஃபாலோ பண்ணலாம் ஸ்கூல் இப்படி சொல்லிட்டாங்க இனி உங்களுக்கு சொல்லலாம் கொஞ்ச நாள் பிள்ளைங்க அடம் முடிப்பாங்க அப்புறம் எப்படி கண்டிப்பா ஸ்கூல்ல எட்டவரம் அவங்க போன் இல்லாம தானே இருக்கிறாங்க அதே மாதிரி வீட்லயும் இருப்பாங்க நம்ம அதை செய்ய முடியும் ஸோ பாருங்க இது உள்ளூரில் செய்தி மிக முக்கியமானது இந்த வாட்டி தீர்ப்பு வந்திருக்கு ரெண்டாவது டெல்லி இப்போ மிக மோசமான கண்டிஷன்ல இருக்கு அதாவது டெம்பரேச்சர் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் டிகிரி செல்சியஸாக இருக்கிறது இது அதாவது எவ்வளவு மோசமான இடத்துக்கு போகுதுன்னு கேட்டீங்கன்னா நார்வே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸினுடைய இடத்துக்கு போயிட்டு இருக்குது அவங்க வந்து அப்படி வந்தால் சமாளிக்க முடியும் ஏன்னா அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க எல்லா ரூம்ஸ்லேயும் கேஸ் வச்சிருப்பாங்க ஹீட்டர்ஸ் வச்சிருப்பாங்க அவங்களுக்கு உள்ளன் கிளாஸ் வச்சிருப்பாங்க பட் நீங்க ஒன்று வந்துச்சுன்னா மக்களால் கொடுத்துக்க முடியாது ஸோ இதை எப்படி ஹேண்டல் பண்ண போறாங்கன்னு தெரியல அது மட்டும் இல்லாமல் டெல்லியில நில அதிர்வுகள் ஏற்படுது ஏற்கனவே டெல்லியில மாசு கட்டுப்படுது இது மூலமாக பிரகாரமா நம்ம இப்படி பாக்குறோம் ஏன் இந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக யோசிச்சு பாருங்களேன் ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்க பைபிள நல்லா வாசிச்சு பாருங்க ஆண்டவர் தலைநகரத்துல கை வைக்கிறார்ன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம் அது நினைவாக இருக்கட்டும் பாபின்னாக இருக்கட்டும் ஏன் எருசலேமாக இருக்கட்டும் கத்தர் தலைநகரத்துல கைய வைக்கிறாரு இன்னைக்கு டெல்லி நிலதர் ஒரு பக்கம் மாசு ஒரு பக்கம் ஒரு பக்கம் இந்த கண்டிஷன் அதாவது கோல்டு கண்டிஷன் கிளைமேட் கண்டிஷன் மிக மோசமா இருக்குது எல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு மிக ஒரு கலக்கமான நிலை டெல்லியில ஏற்படுத்தி இருக்கிறார் டெல்லிக்காக ஜோம் பண்ணுங்க கத்தர் அங்கே மனமிறங்கணும் ஜோம் பண்ணுங்க கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் காட் பிளஸ்